இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா வேல்முருகன் நகர்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே வரணும். உள்ளே வந்தோம்னா அறுபதுக்கு நாற்பது. இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து மனம் அறுபதுக்கு நாற்பது, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. பக்கத்தில் வீடெல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் சுற்றிரெல்லாம் வீடு இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறுரூவா ரேட் சொல்கிறாங்க சதுரடி. இப்படியே போனோம்னா மெயின் ரோடு வந்துடும். அப்படியே போயிட்டு லெஃப்ட்டு போங்க, அப்படியே மெயின் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் போகிற ரோடு.